ஏகன் அநேகன் தவக்குழுவின் குட்டிக்கதை விளக்கங்களுடன் குழந்தைகளுக்கான சிவபுராணம் பகுதி நாலு.
திருச்சிற்றம்பலம்.
சொல்லுங்க, ஒரு விநாயகர் பாட்டு சொல்லுங்க.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் உனக்கு நான் உனக்கு கலந்து தருவேன். கோலம் செய் குங்க துங்க கரிமுகத்து தூமணி நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா.
அருமையா சொன்னீங்க. நம்ம இறைவனுக்கு நன்றி சொல்லி நம்ம இன்னை சிவபுராண வகுப்பு ஆரம்பிப்போமா? இது நாலாவது வகுப்பு. நம்ம இறைவா எங்களை எப்போதும் காப்பாயாக, வழிநடத்துவாயாக, அருள் புரிவாயாக.
ஓ முதல்ல ஒரு
இதையே இங்கிலீஷ்ல சொல்றதுன்னா, O God help us, guide us and protect us or bless us at all times. சரியா? இந்த பிரேயர் நம்ம டெய்லி சொல்லலாம். நமக்கு காட் ஹெல்ப் பண்ணுவாரு, பிளஸ் பண்ணுவாரு. சரி, நம்ம ஏற்கனவே திருவாசகத்தினுடைய பயனை வந்து நம்ம பார்த்திருக்கோம். முதல் தொல்லை இரும்பிறவின்னு ஒரு தனிப்பாடல் பார்த்தோம். அந்த பாடல்ல வந்து அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்த்தோம்? பிறவியினுடைய நோக்கமே வந்து நம்ம இறைவனோட ஒன்னாகிறது. ஒன்னாகிறதுன்னா என்ன அர்த்தம்னா டெத்லெஸ், மரணமிலா பெருவாழ்வு. நமக்கு ஒரு டெத் இல்லாம என்னைக்கு சாமியோட நம்மளும் இருக்கிறது தான் இந்த இந்த பிறவியோட நோக்கம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதெல்லாம் ஞாபகம் இருக்கா? சொல்லுங்க கண்ணம்மை, பார்த்து சொல்லலாம், கிடுகிடுன்னு சொல்லணும்.
ஓகே. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதத்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் தன் பேய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரும் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிறும் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்று நின்ற நதி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
Very good, very good. இப்ப இப்ப அன்பு அருள் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அப்ப அன்பினுடைய முதிர்ச்சி தான் அருள்னு சொன்னோம்.
அன்பு அருள்.
அதுதான் ஒரு திருவடின்னு சொன்னோம் இல்லையா? அப்ப அந்த அன்பினுடைய முதிர்ச்சி, இப்ப ஒரு சின்ன உதாரணம் கொடுப்போம். ரெண்டு குழந்தை அழுகுதுன்னு வச்சுக்குவோம். எந்த குழந்தைக்கு பால் அவசியம் தேவையோ அந்த குழந்தைக்கு தாய் பால் கொடுத்தான்னா அதுதான் அன்பு, அதான் அருள். அந்த குழந்தை வந்து தன்னுடைய குழந்தையா இருக்கும்னு அவசியம் இல்லை.
தனக்கு சொந்தமில்லாத குழந்தைக்கோ ஒரு அன்பு பாராட்டி ஒன்ன செய்யறோம்னா அதுதான் அருள். இப்ப நமக்கு தொடர்பில்லாதவங்களுக்கு நம்ம உதவி பண்றோம், எந்த விதமான ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்கலைன்னா அதுதான் அருள். அதே மாதிரி அறிவினுடைய முதிர்ச்சி தான் ஞானம் அப்படின்னு சொன்னோம். அதுதான் இன்னொரு திருவடி. அறிவினுடைய முதிர்ச்சி ஞானம்ங்கிறது என்னன்னு சொன்னோம்? அதாவது இந்த உலகத்துல என்னைக்கு மாறாதது, அழியாதது, நிரந்தரமானது, என்னைக்கு இருக்கிறது கடவுள் ஒருத்தர் தான். மீதி எல்லாமே அழியக்கூடியது, நம்ம மாறக்கூடியது, இல்லாம போயிடும். அப்ப நம்ம நம்ம கூட நம்மளே எடுத்துக்குவோமே, நம்ம சின்ன குழந்தையா இருப்போம், அப்புறம் பெரியவங்களாவோம், அப்புறம் ஓல்ட் ஆவோம், அப்புறம் ஒரு நாள் இல்லாம போயிடலாம் இல்லையா? அப்படி என்னைக்குமே இருக்கோம்னா என்ன பண்ணணும்? அந்த சாமியை கெட்டியா புடிச்சுக்கிட்டோம்னா நமக்கும் டெத்லெஸ்னஸ் வரும், அந்த பிறப்பு இறப்பு இல்லாத பேரின்ப நிலை வரும். இதுதான் இந்த முதல் பதினாறு வரிகள்ல நம்ம பார்த்தோம். இப்ப அடுத்த பதினாறு வரிகள்ல அவர் என்ன சொன்னாரு? அவர் வந்து ஒரு ரூட் மேப் கொடுக்குறாரு. அவர் வந்து அவருக்கு வந்து இந்த மாதிரி அவர் திருவடியை கெட்டியா புடிச்சுக்கிட்டு அவர் சுவாமி அவர் சாமியோட பர்மனண்டா சேர்ந்துட்டாரா அப்படின்னு கேட்டா மாணிக்கவாசகர் சேர்ந்துட்டாரு. அதை முப்பத்தி ரெண்டாவது வரியில சொல்றாரு. முப்பத்தி ரெண்டாவது வரியில என்ன சொல்றாரு? மெய்யே, மெய்யேன்னா யாரு? அந்த என்னைக்கு இருக்கக்கூடியவன் தான் மெய்யானவன், உண்மையானவன், சத்தியமானவன் யாரு? சிவபெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் அப்படின்னு முப்பத்தி ரெண்டாவது லைன்ல சொல்றாரு. அது அடுத்த வகுப்புல பார்த்தோம். அப்ப அவருடைய முப்பத்தி ரெண்டாவது வயதுல அவருக்கு பிறப்பு இறப்பு இல்லாத நிலை, ஒரு டெத்லெஸ் பொசிஷன். அவருக்கு நம்மள மனிதர்கள் மாதிரி அவருக்கு பிற மறுபடியும் இன்னொரு தாய் வயிற்றுல பிறக்க வேண்டிய அவசியம் அல்ல. அவர் பர்மனண்டா இருக்கிறாரு. அதுதான் முப்பத்தி ரெண்டாவது வயசுல அவருக்கு கிடைச்சது. அந்த அடுத்த பதினாறு லைன் யார் சொல்ல போறீங்க? இது ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம், ஒரு ரீகேப் ஞாபகத்துக்கு சொல்றோம். தாரிகா சொல்றீங்களா?
அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினைமுழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எரிகால் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சீர். பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகிப் பூடாய்ப் புழுவாய் மரமாகிப் பல்மிருகமாகிப் பறவையாய்ப் பாம்பாகிக் கல்லாய் மனிதராய்ப் பேயாய்க் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய்த் தேவராய் செல்லா நின்ற இத் தாவரச் சங்கமத்துள் எல்லாப் பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன்.
முப்பத்தி ரெண்டாவது வரியில அவரு மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன்னு சொல்லிட்டாரு. இப்ப நம்ம இன்னைக்கு முப்பத்தி மூணாவது லைன்ல இருந்து தேர்ட்டி தேர்ட் லைன்ல இருந்து ஃபார்ட்டி ஃபார்ட்டி எயிட் லைனை யார் ஐயாவுக்கு சொல்லி காட்ட போறது?
<clears throat>
Forty சொல்லுங்க.
Thirty-three to forty-eight, right?
இல்ல, ஃபார்ட்டி எயித் லைனை மட்டும் முதல்ல சொல்லுங்க.
பிறந்த பிறப்பு பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான்.
ஃபார்ட்டி எயித் லைன் என்ன? பிற ஆமா, அப்ப நம்ம என்ன சொன்னோம் ஆரம்பத்துல இருந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம்? நம்ம இறைவனை சாமி கும்பிடுறதுனுடைய ஒரே பர்பஸ் வந்து மெயின் பர்பஸ் என்ன? சாமி எல்லாம் கொடுப்பாரு, எல்லாம் கொடுப்பாருனாலும் நமக்கு வந்து அந்த டெத்லெஸ்னஸ் என்னைக்கும் ஒரு நம்ம நிரந்தரமா இருக்கக்கூடிய ஒரு நிலைமை நமக்கு வேணும்னு அந்த சாமிகிட்ட கேட்டு வாங்கிக்கிறது தான் மெயின் பர்பஸ். அதைத்தான் மறுபடியும் ஃபார்ட்டி எயித் லைன்ல நாற்பத்தி எட்டாவது வரியில ரீஎன் ரீஎன்ஃபோர்ஸ் பண்றாரு. பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். இப்ப பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் அவர் எப்படி பிறந்த பிறப்ப பிறந்த பிறப்ப எப்படி போகுதுங்கிறத மறுபடியும் அவர் சொல்றதுதான் அந்த தேர்ட்டி தேர்ட் லைன்ல இருந்து ஃபார்ட்டி எயித் லைன் வரைக்கும். எங்க அந்த thirty three to forty eight ஒரு தடவை சொல்லுங்க.
என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயன் ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமானாம் விமலா பொய்யாயின எல்லாம் போய் அகல வந்தருளி மெய்ஞ்ஞானம் ஆகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிறுதியில எனத் துலகம் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னைப் புகுவிப்பாய் நின் தோம்பில் நாற்றத்தின் நெறியைச் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கறந்தபால் கன்னலொடு நெய் கலந்தாற் போலச் சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்ற பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான்.
இப்ப இந்த இடத்துல ஒரு சின்ன கதையை கேட்போமா? இப்ப பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான், அவரு நிஜமாவே ஒருத்தருக்கு வந்து அவருடைய அவருடைய காலம் பூமியில முடிஞ்சு அவரு இறந்து போக வேண்டிய காலத்துக்கு முன்னாடி நிரந்தரமா பர்மனண்டா இருக்கிற மாதிரி ஹெல்ப் பண்ணிட்டாரு. அதுக்கு அவர் என்ன பண்ணாரு, அவர் எப்படி பிறந்தாருன்னா அவருடைய கதையை பார்ப்போமா? அதாவது ஆஹ் ஒரு முனிவர், அந்த முனிவர் பேரு வந்து மிருகண்ட முனிவர். மிருக அந்த அந்த அவர் அப்பான்னா அம்மா பேரு மானஸ்வி. இவங்களுக்கு வந்து குழந்தை இல்லாம இருந்தாங்க. அவங்க சிவபெருமான்கிட்ட வந்து குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு கேக்குறாங்க. அப்ப சிவபெருமான் சொல்றாரா, உங்களுக்கு புத்திசாலியான குழந்தை வேணுமா, இல்ல சுமாரான புத்தி இருக்கும் ஆனா வந்து அந்த குழந்தை நூறு வருஷம் இருக்கும், ஆனா புத்திசாலியான குழந்தை பதினாறு சிக்ஸ்டீன் இயர்ஸ் தான் அந்த குழந்தை இருக்கும், பதினாறு வயசு வரைக்கும் தான் அந்த குழந்தை இருக்கும். உங்களுக்கு நான் குழந்தை வரம் தாரோம், உங்களுக்கு குழந்தை பிறக்கும். தான் சாய்ஸ், ரெண்டு சாய்ஸ். என்ன சாய்ஸ்? நல்ல intelligent child with living only sixteen years. இன்னொரு சைல்டு வந்து Average intelligence but living hundred years, எந்த மாதிரி சைல்டு வேணும்னு அவங்க கேட்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து இன்டெலிஜென்ட் சைல்டு தான் வேணுங்கிறாங்க. சரின்னு கொடுத்தாச்சு. அப்படி பிறந்தவர் தான் மார்க்கண்டேயர். அவங்களுக்கு அந்த மிருகண்ட முனிவருக்கும் மானஸ்வி தம்பதியருக்கு பிறந்தவங்க தான் மார்க்கண்டேய முனிவர். அவருக்கு பதினாறு வயசு ஆக போகிற போது அவங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப கவலையாயிடுது. என்ன கவலை? கனவு ஞாபகத்துக்கு வருது. சிவபெருமான் என்ன சொன்னாரு? பதினாறு வயசுல ஆயுசு முடிஞ்சு போயிடுன்னு சொல்லியிருக்காரு. இப்ப இந்த பையன் இறந்து போயிடுவானேன்னு ரொம்ப கவலையா இருக்காங்க. இந்த பையன் தான் ரொம்ப இன்டெலிஜென்ட் பாய் ஆச்சு. அவன் கேட்கிறான், அம்மா அப்பா ஏன் கவலையா இருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்கிறான். உடனே அவங்க எல்லாத்தையும் சொல்றாங்க, இதான்ப்பா நடந்தது, நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி இப்படி நடந்தது அப்படிங்கிறாங்க. அப்படியா, ஒன்னும் கவலைப்படாதீங்க அப்படின்ட்டு அவர் என்ன பண்றாரு மார்க்கண்டேயர், அவர் ஒரு சிவலிங்கத்துக்கு பக்கத்துல உட்காந்துக்கிட்டு ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. அவரு ரொம்ப காலமா ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு அவர் மெடிடேட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவரு இந்த மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லா மெடிடேட் பண்றதுனால அப்ப அவரு அந்த அவரு அவருடைய டைம் முடிஞ்சு போய் பூமியில அவர் டைம் முடிஞ்சு போச்சு. அவரை வந்து கூட்டிகிட்டு போறதுக்கு ஆஹ் யமன் யமன் வராரு. யமன் வந்து ஒரு எரும மாட்டுல வருவார்னு சொல்லுவாங்க. அவர் எரும மாட்டுல ஒரு பாச கயிறை கொண்டு வந்து மனிதருடைய உயிரை எல்லாம் அந்த கயிறுல இருந்து மூலமா அதை போட்டு எடுத்துக்கிட்டு போவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அவரு வர்றாரு. வந்து என்ன பண்றாரு, வந்தோடனே இவர்கிட்ட சொல்றாரு, மார்க்கண்டேயர்கிட்ட. இவர் சி இவர் சிவனை கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறதுனால வந்தோடனே எடுத்த கவுத்தம்னு அவரை வந்து அவரை உயிரை கொண்டு போக முடியாதுன்ட்டு அவர் சொல்றாரு, தம்பி நீ என்னோட வந்துரு, உனக்கு எல்லாம் நான் தாரேன் அப்படிங்கிறாரு. இவரு நான் வரமாட்டேங்கிறாரு. வரமாட்டேன்னு அவர் சொல்றாரு, இல்ல இல்ல உனக்கு டைம் முடிஞ்சு போச்சு, உனக்கு பதினாறு வருஷம் தான் அந்த பூமியில இருக்கிறதுக்கு உனக்கு டைம், அந்த பதினாறு வருஷம் முடிஞ்சு போச்சு, சோ நீ வந்து இப்ப வந்துடணுங்கிறாரு. அவரு இல்லைன்னு அவரு தொடர்ந்து சிவாய நம சிவாய நமன்னு சொல்லிக்கிட்டே அந்த லிங்கத்தை கெட்டியா கட்டி பிடிச்சுக்கிட்டுறாரு. இவர் சொல்றாரு, நீ என்ன ஒண்ணு நான் சொல்றேன், நீ சொல்றதை கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு ஃபோர்ஸ்ஃபுல்லா இவரை கூட்டிகிட்டு போலான்ட்டு அவருடைய பாச கயிறை அவர் வீசுறாரு. வீசினா அது என்ன ஆயிடுச்சா, அது லிங்கத்து மேலையும் போய் படுதான். லிங்கத்துக்கு மேல போய் பட்ட உடனே சிவபெருமான் சிவபெருமான் மேல பாச கயிறு வீசுறதுக்கு ஆஹ் இவருக்கு அதிகாரம் கிடையாது இல்லையா? அவர் தானே அவர் தான் நம்ம இன்னி பார்க்க போறோம் இந்த வரிகள்ல, அவர் தானே இந்த உலகத்தை படைத்தும் காத்தும் எல்லாம் பண்றவரு. அவர் தான் எல்லாருக்கும் பாஸ். இந்த உலகத்துல பிறப்பு இறப்பு இல்லாதவர் அவர்தான். எல்லாத்தையும் உருவாக்குனவர் அவர் தான். அவருக்கு போய் பாசக்கயிறு வீச முடியுமா? வீசினோன்னா அவரு உடனே கோபமா அந்த அந்த லிங்கத்திலிருந்து வெளிப்பட்டு வந்து அவர் வந்து அந்த காலன் அந்த யமனையே எரிஞ்சு போக பண்ணிடுறாரு. அவருடைய நெற்றி கண்ணை காமிச்சு அவர் இல்லாம போக பண்ணிடுறாரு. அப்போ சொல்லிட்டு இவருக்கு வந்து நீ என்னைக்கும் உனக்கு சிக்ஸ்டீன் இயர்ஸா நீ இருப்ப. அப்ப இதெல்லாம் நடக்கிற போது இவருக்கு சிக்ஸ்டீன் இயர்ஸ், என்னைக்கு நீ சிக்ஸ்டீன் இயர்ஸா இருப்ப அப்படின்னு இவருக்கு வரம் கொடுத்துட்டு போயிடுறாரு.
அப்ப ஆச்சா, அப்ப நிஜமாவே அவர் பூமியில பல வருஷம் பதினாறு வயதோட இருந்து அதுக்கப்புறம் இன்னைக்கும் அவர் அதே பதினாறு வயதோட இன்னைக்கும் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்றதா பண்ணிக்கிட்டு இருக்காரு. உம் இப்ப நம்ம இப்ப இது எல்லாத்துலயும் பாருங்க, அவரு மார்க்கண்டேயர் கூட நம சிவாய நம சிவாயன்னு லிங்கத்துக்கு பக்கத்துல இருந்து சொன்னாரு. சொன்னோன்னு அவருக்கு இந்த லைஃபினுடைய கோல் என்ன? பிறவாமை. அந்த கோல் அவருக்கு ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. பிசிக்கலாவே அவர் இந்த பூமியில அவர் இருக்கிறதுக்கும் அவருக்கு அந்த காட் வந்து காடுடைய கிரேஸ் கிடைச்சது. இப்ப நம்ம ஒவ்வொரு லைனா பார்ப்போமா? இப்ப லைன் தேர்ட்டி த்ரீ என்ன? உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற. உய்யன்னா என்ன அர்த்தம்? நான் உய்வதற்காக, அதாவது நான் மேல்நிலை அடைவதற்காக, அல்லது என்னை உய்வடைய செய்வதற்காக, என்னை என்னுடைய பிறவியின் பயனை அடைவதற்காக என் உள்ளத்தில், உய்ய என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற. ஓங்காரம்னா என்ன அர்த்தம்? ஓங்கிற மந்திர வடிவமாக இருக்கின்ற. நம்ம மனசுல ஓம் ஓம் நம சிவாய ஓம் அப்படி நம்ம நமக்குள்ளே அவர் இருக்காரு. அப்ப நம்ம நினைச்சு பார்த்தோம்னா நமக்குள்ள இருக்கிறது தெரியும். அவர் எப்படி இருக்காரு? அவர் யாரு? மெய்யா. மெய்யானா என்ன? உண்மையானவர், சத்தியமானவர், எந்த எல்லா காலத்திலும் இருக்கக்கூடியவர். விமலா. விமலான்னா அவர்கிட்ட எந்த விதமான குறைபாடும் கிடையாது. விடைப்பாகா. அவருக்கு வாகனம் என்ன? வாகனம்னா வெஹிக்கிள், புல். புல்லுன்னா காளமாடு. விடைப்பாகா, அந்த அந்த காளமாட்டை ஒரு பாகமா வச்சிருக்காரு. அந்த காளமாட்டு மேல வாகனமா வர்றவரு. வேதங்கள் ஆஹ் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற. வேதமெல்லாம் என்ன சொல்லுதான்? இவரைத்தான் ஐயான்னு கூப்பிடுதான். ஆஹ் பக்தர்கள் எல்லாம் இவரை ஐயான்னு கூப்பிடுறாங்க. ஆஹ் அப்ப வந்து ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. அப்ப இவர் எப்பேற்பட்டவர்? அந்த இறைவன் எப்படிப்பட்டவர்? அவருக்கு எல்லை கிடையாது, பரந்து ஆழ்ந்து மிக நுண்ணியமா. அப்ப பரந்துன்னா என்ன அர்த்தம்? அவர் லெங்க்து, பிரெத்து, அவருடைய ஒரு இன்னும் அவர் எல்லாமா, அதாவது சின்னத்துக்கு சின்னதா இருப்பாரு, பெருசுக்கு பெருசு, நம்ம அதெல்லாம் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ஆழ்ந்தும் ஆஹ் வெய்யாய் தனி ஆஹ் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. நுண்ணியனேன்னா என்ன அர்த்தம்? ரொம்ப நுட்பமானவர், ரொம்ப மைன்யூட்டா. அணுதானே ரொம்ப நுட்பமானதுமாங்க, அதை விட இவர் இன்னும் நுட்பமானவர். அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாயின்னு விநாயகர் அகவல்ல சொல்லுவாங்க. அப்ப அணுவை விட இவர் சின்னதாகவும் இருப்பாராம், சரியா? ஆனா அதே சமயத்துல இந்த உலகத்தை விட பிரம்மாண்டமாவும் இருப்பாரா.
சோ ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே, இவர் எப்பேற்பட்டவரா? வெய்யாய், வெய்யாய்னா சூடா இருப்பாரு, வெப்பமாவும் இருப்பாரு, ஆஹ் தனியாய் குளிர்ச்சியாவும் இருப்பாரு. இயமான நாம் விமலா, இயமான நாம், இயமான நாம்னா இதுக்கு ரெண்டு மூணு அர்த்தம் சொல்லலாம். எஜமானன், நமக்கெல்லாம் எஜமானன், எல்லாருக்கும் எஜமானன் யாரு? சிவபெருமான் தான், இறைவன் தான் எல்லாருக்கும் எஜமானன். இயமானன் நாம். அப்ப இயமான நாம்னா எஜமானன்கிற ஒரு அர்த்தம். இன்னொன்னு யமனுக்கும் அதிபதியா இருக்கக்கூடியவர்னு சொல்லலாம். அப்புறம் அல்லது இன்னொரு வேற மாதிரியும் அதுக்கு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? வந்து நம்மளை எல்லாத்து எல்லாரையும் இயக்கக்கூடியவன். இயக்கக்கூடியவன்னா he is the operator, he is the one who makes everyone to function. அப்ப இயம் இயம் இயம்னா இயக்கம், இயக்கக்கூடியவன், எல்லாரையும் இயக்கக்கூடியவன் அவன். இயக்கு இயம் ஆனவன், உயிரை இயக்குபவன், அதான் இயமானவன், இயமான நாம். இப்ப இந்த இயமான நாமுக்கு பல அர்த்தம் சொல்லலாம். விமலா, விமலானா மறுபடியும் குற்றம் குறைகள் ஒன்றும் இல்லாதவன், அவன்கிட்ட எந்த குறையுமே சொல்ல முடியாது. வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா. அப்ப வெப்பமாவும் அவன் தான் இருக்கான், குளிர்ச்சியாவும் அவன் தான் இருக்கான், அவன் தான் எல்லாத்துக்கும் அதிபதி, அவன்கிட்ட எந்த குறையுமே கிடையாது. அடுத்தது பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி. அப்ப எல்லாமே பொய் தான். இப்ப அந்த பொய்யான மாயை, அந்த நம்மகிட்ட இருக்க பொய் பூரா போகணும்னா அதெல்லாம் நம்ம சாமியை கும்பிட்டோம்னா, O God help us, guide us, bless us, protect us அப்படின்லாம் கேட்டோம்னா அவர் என்ன பண்ணுவாரு? பொய்யாயினவெல்லாம் போயகல வந்தருளி. நம்மகிட்ட எது எது ட்ரூத்ஃபுல்லா இல்லையோ அது பூரா ரிமூவ் பண்ணி விட்டுருவாரா. அப்ப மெஞ்ஞானம், பொய்யாயினவெல்லாம் போயகல வந்தருளி. அப்ப நம்மகிட்ட ட்ரூத்ஃபுல்லா இல்லாதெல்லாம் போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? மெஞ்ஞானம் கிடைக்குமா? மெஞ்ஞானமாகி. அப்ப அந்த மெஞ்ஞானம், இறைவன் மெஞ்ஞானமா இருக்காரு, அந்த மெஞ்ஞானம் நமக்கும் வரும். மெஞ்ஞானம்னா என்ன அர்த்தம்? உண்மையான பேரறிவு. அதாவது it's a wisdom. என்ன மாதிரி விஸ்டம் பார்ப்போம். மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. மிளிர்கின்றனா ஷைனிங், மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. அவரு வந்து விளக்கேத்துனா அந்த சுடர் வருது இல்ல, அந்த பிரகாசிக்கிற மெய்ச்சுடரே. அப்ப மெஞ்ஞானமாகவும் பேரறிவாகவும் பிரகாசிக்கிற ஒளியாகவும் இருக்கிறவர் யாரு? கடவுள் தான் இல்லையா? இப்ப இன்னொன்னு சொல்லுவாங்க, காட் வந்து சவுண்டு, சவுண்ட் அண்ட் லைட்டும்பாங்க காடு. இப்ப கோயில்ல வந்து தீபம் ஆகுற போது என்ன பண்ணுவாங்க? பெல் அடிப்பாங்க. அந்த பெல் வந்து காட் வந்து சவுண்டுல சவுண்டுங்கிறத நமக்கு ரிமைண்ட் பண்றது. அப்புறம் தீபம் காட்டுற போது அது பண்றாங்க. அப்ப காட் is sound and லைட்டுங்கிறதுக்கு அது ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன். சரியா? அதோட இன்னொன்னு, எங்கேயாவது வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தா இங்க தீபம் ஆகுது பாருங்கன்னு சொல்றதுக்காகவும். சோ அப்ப வந்து சவுண்டு லைட் மட்டும் இல்ல, அவர் தான் எல்லாமே. அது வந்து அதுதான் மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. சரி, அந்த மெய்ஞானம் என்ன பண்ணுமா? அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. அப்ப அதுக்கு முன்னாடி இன்னொரு வரி, எஞ்ஞானம் இல்லாதேன் இன்ப பெருமானே. நான் எப்பேற்பட்டவன், நான் எனக்கு வந்து எந்த ஞானமும் கிடையாது. இதெல்லாம் எனக்கு தெரியுமான்னா இதெல்லாம் எனக்கு தெரியாது. என் ஞானம் எஞ்ஞானம் எந்த ஞானமும் இல்லாதேன், இல்லாதவேனா, எந்த ஞானமும் இல்லாத என்ன இன்ப பெருமானே, நீ நீ வந்து இன்பத்தினுடைய ஒரு வடிவமா இருக்கக்கூடிய நீ உன்னுடைய அருளால என்ன ஆகுது? அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. உன்னைய நான் கும்பிட கும்பிட என்ன ஆகுது? என்கிட்ட இருக்க அறியாமை எல்லாம், என்கிட்ட இருக்க இக்னரன்ஸ் எல்லாம் போயிடுது. அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. என்கிட்ட இருக்க இக்னரன்ஸ் எல்லாம் போய் என்கிட்ட நல்ல அறிவெல்லாம் வந்துருது. நல்ல அறிவுன்னா என்ன? ஞான வடிவு. நம்ம ஸ்கூல்ல படிக்கிறது படிப்பறிவு, அது வந்து இது ஞான அறிவு. இப்ப ஞான அறிவு படிப்பறிவை விட மேலானது. ரெண்டும் வேணும். உலக வாழ்க்கைக்கு படிப்பறிவு வேணும், அதுக்கு மேல வந்து நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஞானம் வேணும். அது நல்லறிவே. அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே, அதான் இங்க நல்லறிவு. சரிவா? அடுத்தது ஆக்கம் அளவு இறுதி இல்லாய். ஆக்கம்னா என்ன? உருவாக்குறது. உருவாக்குறது. அளவு, அளவுன்னா கால அளவு, லிமிட்டேஷன், அல்லது இவ்வளவு காலம்தான். இப்ப நமக்கெல்லாம் இப்ப மனிதர்களுக்கெல்லாம் என்ன, அந்த அந்த எழுபது வயசு இருந்தாங்க, எண்பது வயசு இருந்தாங்க, நூறு வயசு இருந்தாங்க, அதுதான் அளவு. ஆக்கம், ஆக்கம்னா பிறப்புன்னு சொல்லலாம். அளவு. இறுதி, இறுதினா கடைசி எண்டு. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய். அவருக்கு வந்து பிறப்பு, அவருக்கு இவ்வளவு காலம்தான் ஒரு டைம் லிமிட்டேஷன், அல்லது எண்டு, அவருக்கு காலம் முடிய போகுதுன்னு எண்டு ஏதாவது உண்டா அப்படின்னா எதுவுமே அவருக்கு இல்லை. அவரு வந்து இப்ப நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஒரு பிறக்கிறோம், அதுக்கப்புறம் நமக்கு ஒரு இவ்வளவு காலம்னு ஒரு லைஃப் டைம் இருக்கு, அதுக்கப்புறம் நம்ம இல்லா இறுதி வந்துருது, அதுக்கப்புறம் இல்லாம போயிடுறோம். அதெல்லாம் அவருக்கு கிடையாது. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய். அடுத்தது என்ன?
ஆக்குவாய். ஆக்குவாய்னா என்ன அர்த்தம்? அவர் தான் எல்லா உலகங்களையும் படைச்சிருக்காரு. அப்ப நம்ம இருக்கிற உலகம், நமக்கு மேல இருக்க உலகம், கீழே இருக்க உலகம், எல்லா உலகங்களையும் படைச்சது யாரு? அவர் தான். காப்பாய், இதெல்லாம் பாதுகாக்கிறது யாரு? Who is protecting? God is protecting. ஆக்குவாய், காப்பாய், அழிப்பாய். அதுக்கப்புறம் இது ஒரு ஸ்டேஜில் முடிவுக்கு வருதுன்னா அதை அதை முடிவுக்கு கொண்டு வர்றவரும் அவர் தான். அருள் தருவாய். அருள் தருவாய்னா நம்ம பார்த்தோம், நம்மளே பிரேயர்ல என்ன சொல்றோம்? பிளஸஸ் சொல்றோம் இல்லையா? அது மாதிரி அருள் தருவாய், எல்லாருக்கும் அருள் கொடுக்கிறவரு அவர் தான். இறைவன் வந்து படைப்பு, காப்பு, அழிப்பு, அருள் எல்லாமே செய்யக்கூடியவர் அவர் தான். அது ஐந்தொழில்கள்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஐந்தொழில்கள், அஞ்சு விதமான ஆக்டிவிட்டிஸை பண்றவரு அந்த இறைவன். அவர் தான் எல்லாரையும் படைக்கிறாரு, எல்லாரையும் பாதுகாக்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த கால முடிவுல அவங்க போறதுக்கும் அவர் தான் இது பண்றாரு, எல்லாருக்கும் பிளஸ் பண்றாரு. எல்லாமே ஆக்குவாய், காப்பாய், அழிப்பாய், அருள் தருவாய், போக்குவாய், என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில். போக்குவாய்னா என்ன அர்த்தம்? ஏன்னா இல்லாம செஞ்சிருவ. எதை இல்லாம செய்யணும்? பிறவிய, என்னுடைய வினைய, அல்லது என்ன மாயை, என்ன அது இதெல்லாம் இல்லாம செஞ்சிடணும். போக்குவாய், இதெல்லாம் இதெல்லாம் இல்லாம செய்யக்கூடணும். என்னை புகுவிப்பாய். என்னை புகுவிப்பாய்னா என்ன அர்த்தம்? ஆஹ் என்னை சேர்த்து வைப்பாய். எங்க சேர்த்து வைக்கணும்? நின் தொழும்பில், உனக்கு பக்கத்துல. தொழும்பில்னா பக்கத்துல. நின் தொழும்பில் போக்குவாய், என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில். போக்குவாய்னா போக்கக்கூடியவன். எதை போக்கக்கூடியவன்? பிறவி, வினை, இதையெல்லாம் போக்கக்கூடியவன், அல்லது மாயைகளை போக்கக்கூடியவன். சரி, போக்கி அப்புறம் என்ன பண்ணுவான்? புகுவிப்பாய். புகுவிப்பாய்னா சேர்த்து வைப்பாய், சேர்க்கணும். எங்க சேர்க்கணும்? நின் தொழும்பில், உன் அருகில். தொழும்பில்னா அருகில். அப்ப அதை வந்து சாமிக்கு பக்கத்துல இருக்கிறத சாயுச்சியம்னு கூட சொல்லுவாங்க. இப்ப இன்னொன்னு கூட சொல்லுவாங்க விநாயகரை கொல்ல என்ன சொல்லுவாங்க? கொடுமை தொண்டர் குலாத்துடன் கூட்டி. மாணிக்கவாசகரும் அதே மாதிரி சொல்லுவாரு. அப்ப அடியார்களோடு இருந்தா நமக்கு நல்லதெல்லாம் நடக்குமா? அப்ப அதுதான் அந்த மாதிரி கூட்டத்துல நின் தொழும்பில், அடியார் கூட்டத்துல இருந்தா ஆண்டவனோட இருக்க மாதிரி. அப்ப நமக்கு ஒரு வழி கிடைக்கும். போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில். அதுக்கப்புறம் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. நாற்றம்னா ஏதோ பேட் ஸ்மெல்னு அர்த்தம் இல்ல. நாற்றம்னா ஸ்மெல், குட் ஸ்மெல், அதான் நாற்றம். நாற்றத்தின் நேரியாய். நேரியாய்னா என்ன அர்த்தம்? நாற்றத்தின் நேரியாய்னா அந்த நாற்றத்தினுடைய அந்த அதனுடைய வாசனையாய், சேயாய். சேயாய்னா குழந்தை மாதிரி, அல்லது அவன் வந்து அன்பில்லாதவர்களிடத்துல சேய்னா அன்பில்லாதவர்களிடத்துல தொலைவில இருப்பானா. அவன் யார் அவனை வேண்டி விரும்பி கூப்பிடுறாங்களோ அவங்களுக்கு பக்கத்துல இருப்பானா. சேயாய் நனியானே, நனியானேன்னா பக்கத்துல இருப்பான். யார்கிட்ட பக்கத்துல இருப்பான்? அன்புடையவர்களிடத்துல பக்கத்துல இருப்பானா. நாற்றத்தின் நேரியாய் சேயாய், சேயாய்னா அன்பில்லாதவர்களிடத்துல தொலைவில் இருப்பான். சேயாய்க்கு தொலைவில் இருப்பான்னு ஒரு அர்த்தம் சொல்லலாம். அப்ப அன்பில்லாதவர்களிடத்துல தொலைவில் இருப்பான், அன்புள்ளவர்களிடத்துல நனியானே பக்கத்துல இருப்பான். நனியானேன்னா பக்கத்துல இருப்பான். அப்ப கண்ணுக்கு தெரியாதவனும் நுண்ணியவன், முன்னாடி பார்த்தோமே, நேரியாய் சேயாய் நனியானே. அப்ப கண்ணுக்கு தெரியாதவனும் இனியவனும் நெருக்கமானவனும் எல்லாம் யாரு? சாமி தான். அந்த சாமி வந்து அவர்தான். அப்ப அவரு மாற்றம் மனங்களிய நின்ற மறையோனே. அப்ப மாற்றம்னா என்ன அர்த்தம்னா வார்த்தைன்னு அர்த்தம். அஹ் மறு வார்த்தைன்னு சொல்லுவாங்க. வார்த்தை, மாற்றம், வார்த்தை, மனம். மனம்னா நினைக்கிறது தான் மனம். கழிய நின்ற மறையோனே, கழியன்னா இல்லாம போறது. அப்ப வார்த்தையும் மனமும் இல்லாமல் நிற்கின்ற மறையோனே, மறையோனே வேதங்கள்ல சொல்லப்பட்ட தலைவனே. அப்ப சொல்லும் மனமும் கடந்து நிற்கும் வேத பொருளே. அப்ப இப்ப மனசு, இப்ப எல்லாருமே வந்து எல்லாருக்கும் மனசுல ஏதாவது எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டே இருப்போம். இது ரெண்டுமே இல்லைன்னு வச்சுக்குங்க. அந்த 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 நிலையில தான் இந்த இறைவன் மறையோன். மறையோன்னா என்ன? வேதங்களில் சொல்லப்பட்ட தலைவன். ஆஹ் மாற்றம் மனங்களிய நின்ற மறையோனே, அதாவது சொல்லும் மனமும் கடந்து அந்த இறைவன் நிற்கிறானா. சரியா? அடுத்த வரி, கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல. அவன் எப்பேற்பட்டவனா? அவன் ரொம்ப இனிப்பானவனா. எந்த மாதிரி இனிப்பு? ஆஹ் வந்து கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல. கறந்த பால்னா அப்பதான் கறந்த பால், ஃப்ரெஷ் மில்க். கண்ணல்னா sugar cane juice. Sugar cane ஜூஸ்ல இருந்து தான் வெல்லம் தயார் பண்றாங்க இல்லையா? வெல்லம் வந்து சுகர் கேன் ஜூஸ்ல இருந்து தயார் பண்றது. நெய், நெய் தெரியும், கீ. கலந்தார் போல, கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல. இப்ப இப்படி பார்ப்போம். அம்மா வந்து சக்கரை பொங்கல் பண்றாங்க. சக்கரை பொங்கல் வந்து ஆஹ் நம்ம தைப்பொங்கல் அன்னைக்கு சக்கரை பொங்கல் பண்ணையில என்ன பண்ணுவாங்க? பால் ஊத்துவாங்க. பால் ஊத்துனதுக்கு அப்புறம் நிறைய வெள்ளை கட்டி போடுவாங்க. அப்புறம் நிறைய நெய் விடுவாங்க, முந்திரி பருப்பு போடுவாங்க. எல்லாம் போட்டு சூப்பரா சக்கரை பொங்கல் பண்ணா எவ்வளவு டேஸ்டா இருக்கும், எம்மி எம்மியா இருக்கும் இல்லையா? அதான் கறந்த பால் கண்ணனோடு நெய் கலந்தார் போல. அப்படி புதிய பால், கருப்பஞ்சாறு தெளிந்த நெய், இப்படி எல்லாம் சேர்த்து ஒரு பொங்கல் பண்ணியிருக்கோம்னு நினைச்சு பாருங்க, அது எவ்வளவு டேஸ்டா இருக்கும். அது மாதிரி என்ன பண்றானா அவன்? சிறந்த அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று. நல்ல அடியவர்கள் வந்து நினைக்க நினைக்க அவங்களுடைய நினைப்புல வந்து இந்த மாதிரி அவன் தேன் ஊறி நின்று, தேன் ஊறி இருந்துச்சுன்னா எப்படி இனிச்சுக்கிட்டே இருக்குமோ அந்த மாதிரி அந்த சிவபெருமான நினைக்க நினைக்க அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இனிப்பா இருக்குமா. எந்த மாதிரி இனிப்பு? கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல அந்த மாதிரி இனிப்பா இருக்குமா. சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று. இறைவன் வந்து அடியார்களுடைய நல்ல அடியவர்களுடைய சிந்தனையில இந்த மாதிரி இருப்பானா. இருந்து அவன் என்ன செய்யறானா, அதுதான் இப்ப நாற்பத்தி எட்டாவது வரி. பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். எங்களுக்கு மாத்தி மாத்தி வர்ற பிறப்பு இறப்பு இந்த சூழல்ல இருந்து எங்களை ஒரு டெத்லெஸ் ஸ்டேட்டுக்கு கொண்டு போயிடுவானா. இப்ப நம்ம வந்து முப்பத்தி மூணா தேர்ட்டி தேர்ட் லைன்ல இருந்து ஃபார்ட்டி எயிட் லைன் வரைக்கும் பார்த்தோம். இதுல இப்ப ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தா கேட்கலாம் குயிக்கா. இன்னைக்கு வகுப்புல சொன்னது ஏதாவது புரிஞ்சுதா? சரி, அடுத்த வகுப்புக்கு வர்ற போது எல்லாரும் சிக்ஸ்டி லைன்ஸ் வரைக்கும் ஓரளவு மெமரைஸ் பண்ணிக்கிட்டு வாங்க, சரியா? வாழ்த்து யாருக்காவது தெரியுமா? வாழ்த்து சொல்லாமா? வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லாரும் நலமோடும் வளமோடும் வாழ இறைவனை வேண்டி விடைபெறுவோம்.